அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்று உருவாகும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்பா அப்படின்ட்டு தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். அண்ட் எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை அறிவிப்பு மட்டும் தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வங்கக்கடலில் மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று, அதாவது வெள்ளிக்கிழமை உருவாக வாய்ப்பு இருக்காக கூடுதல் தகவலை சொல்லியிருக்காங்க. வங்கக்கடலில் சமீபத்தில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறுகிறது அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. மேலும் தாழ்வு மண்டலமாக புயலாகவோ வலுவடையும் என சொல்லப்பட்டது. தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்கும் என்றெல்லாம் பேசப்பட்டது. அதனால் அதற்கான அமைப்பு அப்படியே மாறியது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் எதிர்பார்த்த மழையும் கிடைக்கவில்லை. வலுப்பெற்ற இருந்த அமைப்பும் வலு குறைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தற்போது நிலை வருகிறது. இந்த நிலையில் தற்போது வங்கக்கடலில் மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது இன்று வெள்ளிக்கிழமை உருவாக இருக்கிறது அப்படி கூடுதல் தகவலை சொல்லியிருக்காங்க. தெற்கு அந்தமான் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இது இந்த பார்த்திங்கன்னா இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த ப அதாவது இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த கட்டமாக எப்படி நகரும், அதாவது வலுவடைந்தால் அதன் இலக்கு எங்கே நோக்கி இருக்கும் என்பது பற்றியும் மற்ற விவரங்களை வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது புயலுக்கு வாய்ப்பா அப்படின்னு கேட்க போனீங்கன்னா, ஆனால் இது பற்றி வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரிடம் கேட்கபோது இது தமிழகம் ஆந்திரா இரண்டு பகுதிகளை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆழ்கடலில் இந்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதால் அடுத்த அதாவது அடுத்தடுத்த நிலைகளை வேகமாக அடையக்கூடும் சொல்லியிருக்காங்க. இந்த வகையில் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு வலுவடையும் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இது புயலாக மாற வாய்ப்பும் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி அடுத்தடுத்து வேகமாக வலுவடைந்தால் ஆந்திராவை நோக்கி நகரும். அதுவே அமைப்பு வலுவடைவதில் தாமதம் ஏற்பட்டால் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக அல்லது சாதாரண புயலாக வட தமிழகம் தெற்கு ஆந்திராவை நோக்கி நகரக்கூடும்ட்டு ஒரு கூடுதல் தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு போக்கில் எது அதன் இலக்காக இருக்கும் என்பதை நாளை, அதாவது இன்று கணிக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. கனமழை பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் உருவாகி இருக்கும் இந்த அமைப்பு ஆந்திரா நோக்கி சென்றால் தமிழகத்துக்கு மழை உள்ளிட்ட எந்த தாக்கமும் ஏற்படாது. அதுவே சென்னைக்கு அருகே நடந்து, அதாவது சென்னைக்கு அருகே கடந்து ஆந்திரா சென்றால் வட தமிழகத்தில், அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் நல்ல மழை இருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. வானிலை ஆய்வு மையம் இதை சொல்லாமல் சொல் அதாவது சொல்வது போல் தமிழகம் நோக்கி இந்த அமைப்பு நகரும் பட்சத்தில் மழைக்கான வாய்ப்பு எங்கெல்லாம் இருக்குமோ அதனை அதாவது அதனை இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து சுட்டி காட்டி இருக்கிறது சொல்கிறாங்க. இது போன்ற கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.